உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி. உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களோடு நான் பேசப்போகின்ற விஷயம் என்னவென்றால், நேற்று Nagarcoil மாநகரிலே காமராஜர் மக்கள் கட்சியினுடைய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதை பற்றி தான் நான் பேச இருக்கிறேன். காமராஜர் மக்கள் கட்சி ஐயா தமிழருவி மணியினுடைய சீரான தலைமையிலே சிறப்பாக நடந்து வருகிறது. அதனுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் சீரும் சிறப்புமான ஒரு முறையிலே அவர்கள் தங்களுடைய பணியை ஆற்றி வருகிறார்கள். அவர்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் ஆற்றலிலும் அறிவிலும் மிகச்சிறந்த ஒரு மக்களாக அவர்கள் இங்கே பணியாற்றி வருகிறார்கள். அதை போன்று பல இடங்களிலே காமராஜர் மக்கள் கட்சி இந்த மக்களுடைய நலனுக்காக ஒரு சில ஆர்ப்பாட்டங்களை நடத்தி அவர்களுடைய பிரச்சனைகளை இந்த அரசாங்கத்திற்கு கொண்டு சேர்த்த வண்ணமாக இருக்கின்றது. கடந்த மாதங்களிலே திருச்சியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம், அங்கே காவேரி வைகை குண்டாறு இணைப்புக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருச்சியினுடைய தலைவர் அவர்கள் சந்திரன் அவர்கள் சிறப்பான ஏற்பாடு செய்திருந்தார். அதை போன்று மதுரையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம், அங்கே அங்கே வளர்ச்சி பணிகளுக்காக அங்கே ஒரு ஒரு வளர்ச்சி கார்பரேஷன் வர வேண்டும், அந்த ம மண்டல வளர்ச்சி கார்பரேஷன் வர வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாம் முன்னெடுத்தோம். அங்கே அயல்சாமி ஐயா அவர்களுடைய தலைமையிலே சிறப்பான ஒரு ஆர்ப்பாட்டத்தை அங்கே நாம் நடத்தினோம். அதை போன்று நேற்று காமராஜர் மக்கள் கட்சியினுடைய சார்பாக Nagarcoil மாநகரிலே கனிம வள கடத்தலை தடுக்க கோரியும், அங்கே இருக்கின்ற மருத்துவமனைகளுடைய தரத்தை உயர்த்தவும், அங் அங்கே நடைபெற்று வருகின்ற ரயில்வே பணிகள் துரிதமாக நடத்திடவும், நெடுஞ்சாலை பணிகள் துரிதமாக நடத்திடவும் வேண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை அங்கே Nagarcoil மாவட்டத்தினுடைய தலைவர்கள் ஐயா கதிரேசன் அவர்களும் ஆகாஷ் தேவ் அவர்களும் முன்னின்று ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை அங்கே ஏற்பாடு செய்திருந்தார்கள். அவர்களோடு அவர்களுடைய மற்ற கட்சி நிர்வாகிகளும் சிறப்பான முறையிலே அங்கே கலந்து கொண்டார். அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கும் கிடைத்தது. இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடப்பதற்காக பல நாட்களாக நிறைய நமது கட்சியினுடைய நிர்வாகிகள் உழைத்து வந்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் நமது கட்சியினுடைய மாநில செயலாளர் அவர்கள் குமரையா அவர்கள் அந்த பணியிலே அந்த இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் கடுமையாக அவர்கள் பணியாற்றினார்கள். அதை நான் அறிவேன். அதை போன்று நம்முடைய நிர்வாகக்குழு தலைவர் அன்பிற்குரிய தியாகராஜன் அவர்கள் அவர்களும் இந்த பணியிலே அவர்கள் ஈடுபட்டு நேற்றைய ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று அவர்கள் சிறந்த முறையிலே அவர்கள் செயலாற்றினார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் மதுரை மாநகரை சேர்ந்த நம்முடைய மூத்த தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இந்த Nagarcoil மாநாட்டினுடைய அந்த நாகர்கோயிலுடைய அந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக அவர் பணிகளை எல்லாம் சிறப்பாக அவர்கள் செய்தார்கள் என்பதை நான் நன்றாக அறிவேன். நேற்றைய ஆர்ப்பாட்டத்திலே சிறப்பாக நட நடப்பதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்த அன்பிற்குரிய ஐயா கதிரேசன் அவர்களுக்கும் ஆகாஸ்தி அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அதை போன்று அந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்து வந்த பித்தராஜா அவர்களுடைய அவர்களுடைய நண்பர்கள் அனைவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதை போன்று சிவகங்கை மாவட்டத்தினுடைய தலைவர் அருளானந்தம் அவர்கள் அவர்களும் அவர்களை சிறப்பாக கலந்து கொண்டார்கள். திருச்சி மாவட்டத்தினுடைய தலைவர் சந்திரன் அவர்கள் அங்கே வந்தார்கள், வந்து கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் திருப்பூர் மாவட்டத்திலிருந்து நிறைய நண்பர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திலே ஒரு மிக விறுவிறுப்பான முறையிலே அவர்கள் வந்து கலந்து கொண்டு சிறப்பித்ததை நாம் ஹைலைட்டாக நாம் சொல்ல விரும்புகின்றோம். இப்படி அனைத்து மாவட்டத்தில் இருந்தும் இன்னும் சொல்ல போனால் விருதுநகரில் இருந்து நண்பர்கள் எல்லாம் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக அவர்கள் கலந்து கொண்டு அவர்கள் சிறப்பித்தார்கள். இப்படி அனைத்து மாவட்டத்தினுடைய தலைவர்களும், ஒரு சிலரை நான் விட்டு போயிருக்கலாம், அதை நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் எல்லாருடைய பேரும் என்னால் சொல்ல முடியவில்லை. இப்படி நம்முடைய கட்சியினுடைய காமராஜர் மக்கள் கட்சியினுடைய ஆர்ப்பாட்டமானது இந்த மக்களுடைய நலனுக்காக, மக்களுடைய வளர்ச்சிக்காக, அந்த நாகர்கோவிலினுடைய அந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக நாம் இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் முன்னெடுத்து இந்த ஆட்சியாளர்களுக்கு நாம் கொண்டு சேர்த்து வண்ணம் இருக்கின்றோம். அதை நாம் தொடர்ந்து நாம் செயல்படுவோம். அந்த பிரச்சனைகளை எல்லாம் அவர்கள் தீர்க்கப்பட வேண்டும், அந்த மக்கள் எல்லாம் அவர்கள் சுவீட்சமாக வாழ வேண்டும் என்பதற்காக தான் காமராஜர் மக்கள் கட்சி இந்த சிறிய ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஐயா தமிழருவி மணியனுடைய தலைமையிலே இயங்குகின்ற இந்த காமராஜர் மக்கள் கட்சியினுடைய மகளிரணி தலைவர், குறிப்பாக நம்முடைய வள்ளி ரமேஷ் அவர்கள் நேற்றைய ஆர்ப்பாட்டத்திலே அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். நிறைய பெண் மக்கள் எல்லாம் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டது மிக மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வாக இருந்தது. ஐயா தமிழருவி மணியனுடைய தலைமையிலே நடக்கின்ற இந்த காமராஜர் மக்கள் கட்சியினுடைய பணி தொடர்ந்து சீரும் சிறப்புமாக நடக்க வேண்டும். நம்மளான என் அனைத்து முயற்சிகளையும் நம்முடைய உதவிகளையும் நாம் சொல்ல செய்ய தயாராக இருக்கிறோம். வரும் வரும் மாதங்களிலே இதை போன்று ஆர்ப்பாட்டங்கள், இதை போன்று பணிகளில் நாம் தொடர்ந்து ஈடுபட்டு இந்த சமூகத்தின் நலனுக்காக நாம் தொடர்ந்து குரல் கொடுப்போம், அந்த நலன்களை பெற்றுத் தருவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.